தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சத்தகம் களையாதே, சந்தேகம் கொள்ளாதே. சத்தகம் களையாதே, சந்தேகம் கொள்ளாதே. சுத்த சன்மார்க்க சுகநிலை வாழ்வுக்கான முயற்சியும் பயிற்சியும். சுத்த சன்மார்க்க சுகநிலை வாழ்வுக்கான முயற்சியும் பயிற்சியும். சத்தகம் களையாதே, சந்தேகம் கொள்ளாதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே. உடலொடு ஒட்டாதே, உண்மை நிலை மறவாதே. உடலொடு ஒட்டாதே, உண்மை நிலை மறவாதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே. யான் தான் என்றுராதே, யான் தான் என்றுராதே, இன்ப துன்பம் ஏதும் காணாதே. யான் தான் என்றுராதே, இன்ப துன்பம் ஏதும் காணாதே. தேக நிலைக்கு இறங்காதே, போக இச்சை கொல்லாதே. தேக நிலைக்கு இறங்காதே, போக இச்சை கொள்ளாதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே. தேக நிலைக்கு இறங்காதே, போக இச்சை கொல்லாதே. ஒன்றிரண்டென எண்ணாதே, ஒருமை உணர்வு விட்டு ஏகாதே. ஒன்றிரண்டென எண்ணாதே, ஒருமை உணர்வு விட்டு ஏகாதே. மெய்யருள் நிலை பிறழாதே, சத்தியம் தவநிலை வழுவாதே. மெய்யருள் நிலை பிறழாதே, சத்தியம் தவநிலை வழுவாதே.
சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே. சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான், அசுத்த புலையுடல் நான் எனல் நீங்கி அருட்பிரகாச திருவுரு தாங்குக. சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே. தத்துவங்களோடும் கூடாதே தத்துவங்களோடும் சேராதே தனுகரணங்களோடும் கூடாதே. தத்துவங்களோடும் சேராதே தனுகரணங்களோடும் கூடாதே. அவனினை வராதே அகநிலை விட்டு அசையாதே. சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே. தன்னை காட்டாதே ஒன்று உன்னை பொருட்படுத்தாதே. தன்னை காட்டாதே ஒன்று உன்னை பொருட்படுத்தாதே. தன்னை இன்னும் மதியாதே தன்னை இன்னும் மதியாதே. எதிர் நில்லாதே திரும்பி பாராதே. எதிர் நில்லாதே திரும்பி பாராதே. பதையாதே பரபரக்காதே திகையாதே திட்டம் தீட்டாதே. பதையாதே பரபரக்காதே திகையாதே திட்டம் தீட்டாதே. அவன் நினைவு அறாதே அகநிலை விட்டு அசையாதே. சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே.
பதையாதே பரபரக்காதே திகையாதே திட்டம் தீட்டாதே. முன்னிலை எங்கும் நீ காணாதே, முன்னிலை எங்கும் நீ காணாதே, முழு முதற் பொருளை மறைக்காதே, முழு முதற் பொருளை மறைக்காதே, முன்னிலை எங்கும் நீ காணாதே, முழு முதற் பொருளை மறைக்காதே. ஒன்றை விட்டு என்றும் நீங்காதே, ஒன்றை விட்டு என்றும் நீங்காதே, எவ்வுயிரையும் அந்நியமாய் பாராதே, எவ்வுயிரையும் அந்நியமாய் பாராதே, அன்பு சிவந்தனை பிரியாதே, அன்பு சிவந்தனை பிரியாதே, அன்பு சிவந்தனை பிரியாதே, எவ்வுயிரையும் அந்நியமாய் பாராதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே, உடலோடும் ஒட்டாதே, உண்மை நிலை மறவாதே. சத்தகம் கலையாதே, சந்தேகம் கொள்ளாதே, ஆடாதே அசையாதே, ஆடாதே அசையாதே, அஞ்சாதே அலையாதே, ஆடாதே அசையாதே, அஞ்சாதே அலையாதே. அகக்குகை விட்டு அகலாதே, அகக்குகை விட்டு அகலாதே, ஆதிமூல நிலை பிரியாதே. அகக்குகை விட்டு அகலாதே, ஆதிமூல நிலை பிரியாதே. சத்தகம் கலையாதே, சந்தேகம் கொல்லாதே. அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே, உடலோடு ஒட்டாதே, உண்மை நிலை மறவாதே.
அருள் நடுவிட்டு அகலாதே, அருள் நடுவிட்டு அகலாதே, நெற்றி கண்ணை இமைக்காதே, நெற்றி கண்ணை இமைக்காதே, அருள் நடுவிட்டு அகலாதே. பயங்கவலை பிணியால் துன்புறாதே, ஒரு உயிரையும் துன்புறுத்தாதே, ஒரு உயிரையும் துன்புறுத்தாதே, பயங்கவலை பிணியால் துன்புறாதே. பஞ்ச பாதகம் ஏதும் செய்யாதே, பஞ்ச பாதகம் ஏதும் செய்யாதே, கருணை நெறி என்றும் மறவாதே, கருணை நெறி என்றும் மறவாதே, வள்ளல் கருணை நெறி என்றும் மறவாதே. பிறர் பசிப்பினி போக்க தவறாதே, பிறர் பசிப்பினி போக்க தவறாதே. ஆன்ம இயற்கை தயவுதனை மறவாதே, ஆன்ம இயற்கை தயவுதனை மறவாதே, சுத்ததயா அனக நெறி வழுவாதே, சுத்ததயா அனக நெறி வழுவாதே. சத்தகம் கலையாதே, சத்தகம் கலையாதே, சந்தேகம் கொள்ளாதே, மெய்யருள் நிலை பிறழாதே, மெய்யருள் நிலை பிறழாதே, சத்தியம் தவநிலை வழுவாதே. தத்துவங்களோடும் சேராதே, தனுகரணங்களோடும் கூடாதே, தன்னை காட்டாதே, ஒன்று உனை பொருட்படுத்தாதே, தன்னை இன்னும் மதியாதே, எதிர் நில்லாதே, திரும்பி பாராதே, பதையாதே, பரபரக்காதே, திகையாதே, திட்டம் தீட்டாதே, அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே, அவன் நினைவராதே, அகநிலை விட்டு அசையாதே.
ஆடாதே அசையாதே அஞ்சாதே அலையாதே ஆதிமூல நிலை பிரியாதே அககுகை விட்டு அகலாதே அருள் நடுவிட்டு அகலாதே நெற்றி கண்ணை இமைக்காதே சத்தகம் கலையாதே சந்தேகம் கொல்லாதே சந்தேகம் கொல்லாதே. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சுத்த மெய்யுணர்வும் அத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் நீங்கி அருட்பிரகாச திருவுரு தாங்குக. உள்ளிருந்து உதவி உள்ளொளி வள்ளலார் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு தயவே கடவுள், தயவுடன் வாழ்க.